வணக்கம் நண்பர்களே. இறந்த பிறகு ஒரு மனிதனுடைய உடலை புதுப்பித்து உயிர்ப்பித்து மீண்டும் உயிர் வாழ செய்வது என்பது சாத்தியமா? இதை பற்றி ஒரு ஆராய்ச்சி 50 வருடங்களுக்கு முன்னால் நடந்ததாக ஒரு செய்தி குறிப்பு சொல்கிறது. மீண்டும் உயிர்த்தெழுந்தார் என்று இயேசு பெருமானுக்கு மட்டுமே அந்த ஒரு வரலாற்று பதிவு உண்டு. மீண்டும் உயிர்த்தெழுந்து வந்தார், தன் சீடர்களுக்கு அருள் பாவித்தார் என்று இயேசு பெருமானுக்கு மட்டுமே அந்த பெருமை உண்டு. இதே போன்ற ஒரு நிகழ்வை நாங்கள் நடத்தி காட்டுகிறோம், நிகழ்த்தி காட்டுகிறோம் என்று ஜெர்மனியை சேர்ந்த ஒரு நிறுவனம் முன்னேற்றி வருகிறது. அது என்ன? அது சாத்தியமா? அறிவியல் பூர்வமான சாத்தியம் அதில் அடங்கி இருக்கிறதா? இன்னும் ஒரு முக்கியமான ஒரு கேள்வி இருக்கிறது. அது என்னவென்பதை நான் கூறுகிறேன். முதலில் இந்த முறை என்னவென்று பார்ப்போம். ஒரு ஜெர்மன் கிரையோனிக்ஸ் அப்படிங்கிற ஸ்டார்ட் அப் நிறுவனம் 1.73 கோடி இந்திய மதிப்பீட்டில் இரண்டாவது வாழ்க்கைக்கான வாய்ப்பை வழங்குகிறது. அது இரண்டாவது வாழ்க்கை என்று தான் குறிப்பிடுகிறார்கள். இதை எப்படி செய்வார்கள்? இந்த கிரையோஜெனிக்ஸ் தொழில்நுட்பம் உண்மையிலே சாத்தியமா அப்படின்னா, கிரையோஜெனிக்ஸ் என்பது குறைந்த வெப்பநிலையை எவ்வாறு அடைவது மற்றும் அத்தகைய வெப்பநிலையை பொருட்கள் அடையும் போது அவை எவ்வாறு நடந்து கொள்கின்றன அப்படிங்கிறத பற்றியும் ஒரு ஆய்வு தான் அது. ஜெர்மனியில் மத்திய பெர்லினில் இருக்கிற ஒரு சிறிய கிட்டத்தட்ட ஒரு பொம்மை மாதிரி ஒரு ஆம்புலன்ஸ் நிற்கிது. அதன் உள்ள மேல்புறத்தில் பல்வேறு வகையான கம்பிகள் இணைச்சிருக்காங்க. அது எதுக்குன்றது நமக்கு தெரியல, மருத்துவ ரீதியாக அது காரணம் தெரியல. ஐரோப்பாவின் முதல் கிரையோஜெனிக்ஸ் ஆய்வகம் அப்படின்னு சொல்லப்படுற டுமாரோ பயோங்கிறது ஐரோப்பாவினுடைய முதல் கிரையோஜெனிக்ஸ் ஆய்வகம். இது மறுசீரமைத்து இயக்கும் ஆம்புலன்ஸ்களில் இதுவும் ஒன்று. 3 ஆம்புலன்ஸ்கள் அது ஒன்றா சொல்கிறாங்க. இதன் நோக்கம் நோயாளிகளை இறந்த பிறகு உறைய வைப்பது, பிறகு ஒரு நாள் அவர்களை மீண்டும் உயிர்ப்பிப்பது. இந்த ஒரு நாள் மீண்டும் உயிர்ப்பிப்பது என்பதற்கு கால அளவு அவர்கள் நிர்ணயிக்கவில்லை. ஆனால் அதை செய்கிறார்கள், அதை முடியும் என்று நம்புகிறார்கள். இவை அனைத்திற்கும் 2 லட்சம் அமெரிக்கன் டாலர், இந்திய மதிப்பில் 1.73 கோடி ரூபாய் கட்டணம் செலுத்தணும். நீங்கள் செலுத்தினாதான் உங்களுக்கு இந்த வசதி செஞ்சு கொடுப்பாங்க. பெர்ஃபியூஷன் பம்பில் டுமாரோ பயோவின் இணை நிறுவனர் மற்றும் முன்னாள் புற்றுநோய் ஆராய்ச்சியாளர் எமில் கேன்ட்ரியோ இந்த பெர்ஃபியூஷன் பம்பில் பேர் சொல்கிறேன், இதெல்லாம் நான் ஏதோ ஒரு ஆய்வுகளோட பேர் இல்லை, கிட்டத்தட்ட டுமாரோ பயோ பெர்ஃபியூஷன் பம்பில் அப்படிங்கிற இணை நிறுவனர் மற்றும் முன்னாள் புற்றுநோய் ஆராய்ச்சியாளரான எமில் கேன்சியோரோ அப்படிங்கிறவர் என்ன சொல்கிறாரு? உலகின் முதல் கிரையோஜெனிக்ஸ் ஆய்வகம் கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டுக்கு முன்பே, அதான் சொன்னேன் இல்லையா, மெக்சிகனில் திறக்கப்பட்டது. அது மனித குலத்தின் எதிர்காலம் என்று நம்புபவர்களுக்கும் அதை சாத்தியமற்ற ஒன்று என்று நிராகரிக்கும் மற்றவர்களுக்கும் இடையே ஒரு கருத்து வேறுபாட்டை அது நியமிக்குது. எது? அந்த ஆய்வகம்.
கென்ரோஷியோ என்ன சொல்கிறாருன்னா, கென்சியோரோ என்ன சொல்கிறாருன்னா, இத்தகைய ஆய்வகத்துக்கான தேவை படிப்படியாக உருவாகி கொண்டிருக்கிறது. அதாவது நாளை இந்த இறந்த உடல் நாளை வேறொரு நிலைக்கு வர வேண்டும், உயிர்ப்பித்து வர வேண்டும் என்ற நிலை உருவாகி கொண்டிருப்பதாக அவர் நினைக்கிறார். இதுவரை அவர்கள் 3 அல்லது 4 நபர்களை 5 செல்ல பிராணிகள், இந்த பெட்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, வீட்டில் வளர்க்குற பிராணிகள், அதை உரைய வச்சுருக்காங்க இறந்ததுக்கு அப்புறம். அல்லது கிரியோ ப்ரிசர்வ் அப்படின்னு சொல்கிற அப்படி செஞ்சான்னு கூட சொல்லலாம். அந்த கிரியோஜெனிக்ஸ் தொழில்நுட்ப அந்த தொழில்நுட்பத்தில் ஆய்வகத்தினுடைய மருத்துவ நுட்பத்தில் வச்சுருந்துருக்காங்க. கிட்டத்தட்ட 700 பேர் இதற்காக பதிவு செய்திருக்காங்க இது வரைக்கும். 2025ஆம் ஆண்டில் அவர்கள் அமெரிக்கா முழுவதும் தங்கள் செயற்பாட்டை விரிவுபடுத்துவார்கள்னு கென்ஷியோரோ சொல்கிறார். யார்? இந்த டுமாரோ பயோ அப்படிங்கிற இது. மனிதர்களை அந்த மாதிரி வெற்றிகரமாக உயிர்ப்பிக்க முடியுமா அப்படின்னு மற்ற மருத்துவர்கள்ட்ட கேட்கும்போது, கிரையோ பிரிசர்வேஷன் முறையில் இதுவரைக்கும் யாரும் வெற்றிகரமாக புத்துயிர் பெறவில்லை. அப்படி யாரேனும் வந்தாலும் கூட அதன் சாத்தியமான விளைவு என்பது மூளையில் கடுமையாக பாதிப்பு ஏற்பட்டு மீண்டும் உயிர்ப்பிக்கப்படுவது மாதிரி தான். அதாவது மூளையில் கடுமையான பாதிப்பு ஏற்பட்டு மீண்டும் எப்படி வருவாங்களோ அது மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இறந்து போனது என்பதே மூளை இறந்த பின்பு தான். சமீபத்தில் கூட நம்மளுடைய சேனலில் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தோம். டாக்டர் SN Karthik அவர்களுடைய மூளை நரம்பியல் நிபுணருடைய மருத்துவருடைய ஒரு நேர்காணல் நிகழ்ச்சியை வெளியிட்டிருந்தோம். அதில் கூட அவர் சொன்னாங்க, மூளை இறந்தால்தான் ஒரு மனிதன் முழு மூளைச்சாவு அடைந்ததாக, அதை இறந்ததாக மருத்துவர்கள் அந்த கருத்து தெரிவிப்பார்கள், ஒப்பீனியன் கொடுப்பாங்க அப்படின்ட்டு. ஸோ மூளை இறந்ததுக்கப்புறம் அதை திரும்ப உயிர்ப்பிக்கிறது கடுமையான பாதிப்பு ஏற்பட்டு மீண்டு வருவது போன்றதுதான் அப்படிங்கிறாரு. இது ஒரு சுவாரஸ்யம். இறந்து போனவங்க திரும்பி வரும்போது அவங்க எப்படி இந்த உலகத்தை பார்ப்பாங்க, அல்லது ஏற்கனவே இவர் இறந்து போனதாக நினைத்து கொண்டு இருப்பவர்கள் எப்படி பார்ப்பாங்க, இது ஒரு சுவாரஸ்யமான விஷயம்தான். இதில் மனித உயிர்களை போன்ற சிக்கலான மூளை அமைப்புகள் கொண்ட உயிரினங்களை வெற்றிகரமாக உயிர்ப்பிக்க முடியுமா என்பது தற்போது எந்த ஆதாரமும் இல்லை இது வரைக்கும். இது திட்டம் அபத்தமானது என்பதை காட்டுகிறது அப்படின்னு லண்டன் கிங்ஸ் கல்லூரியினுடைய நரம்பியல் பேராசிரியர் கிளைவ் கோயன் இதை பற்றி சொல்றார். சரி, இது இப்போ நானோ தொழில்நுட்பம் செயல்முறையின் கூறுகளை நானோ அளவில் மேற்கொள்ளும் நானோ தொழில்நுட்பம் அல்லது கனெக்டோமிக்ஸ், மூளையினுடைய நியூரான்களை மேப்பிங் செய்தது ஆகியவை கோட்பாட்டு உயிரியல். அதாவது கோட்பாட்டு உயிரியல்னா இப்போ என்ன நம்ம பயாலஜிக்கல் கோட்பாடுகள் அந்த பிலாசபிஸ் வச்சுருக்கோமோ அதுக்கும் யதார்த்தத்துக்கும் இடையில தற்போதைய இடைவெளியை குறைக்கும் போன்ற வாக்குறுதிகள் மிகையானது, எக்ஸாரேட்டட் அப்படின்னு தான் சொல்றார். யார்? லண்டன் கிங்ஸ் கல்லூரியினுடைய நரம்பியல் பேராசிரியர் கிளைவ் கோயன் அப்படிங்கிறவர். சரி, இத்தகைய விமர்சனங்கள் டுமாரோ பயோவுடைய லட்சியங்களை மழுங்கடிச்சுதானா? இல்லை. அந்த ஆய்வகம் தன்னுடைய ஒரு நோயாளி டுமாரோ டுமாரோ பயோ நிறுவனத்தின் இறுதி செயல்முறைக்கு கையெழுத்து போட்ட உடனே அவர் தனது வாழ்க்கையின் இறுதி நாட்களில் இருப்பதை ஒரு மருத்துவர் உறுதிப்படுத்துவார். இல்லை, அவர் லாஸ்ட் டேஸ் தான், என்ன கவுண்டிங் டேஸ் அப்படிங்கிற மாதிரி. பிறகு அந்த நிறுவனம் அவர்கள் இருப்பிடத்துக்கு சென்று ஆம்புலன்ஸ் அனுப்பும். சட்டபூர்வமாக இறந்து விட்டதாக அறிவிக்கப்பட்டதும் அந்த நபரின் உடல் டுமாரோ பயோவின் ஆம்புலன்ஸுக்கு மாற்றப்படும். அங்கே கிரையோஜெனிக் செயல்முறை தொடங்குகிறது அப்படிங்கிறது அவங்களுடைய இது. மருத்துவ வரலாற்றிலேயே சில நோயாளிகள் எதையும் உறை நிலையில், உறை வெப்பநிலையில், அதாவது ஃப்ரீசிங் லெவல், ஃப்ரீசர் லெவலில் நிறுத்தப்பட்டு மீண்டும் இயங்க தொடங்கிய சம்பவங்கள் இருந்து தங்களுக்கான உந்துதலை டுமாரோ பயோ செய்கிறது தான் இங்கே செய்தி சொல்கிறாங்க. எப்படி உறைநிலைக்கு போனோன்னே இருதயம் திரும்ப வேலை செய்யுது அப்படின்னு. இதை வந்து இருதய கார்டியாலஜிஸ்ட் அண்ட் நியூரோ சர்ஜன்ஸ் தான் இதை சொல்லணும். இதை பற்றி ஒப்பீனியன் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இப்படி இதயம் இறங்கியிருக்கா அப்படின்றது நமக்கு தெரியல. ஓகே, ஒரு உதாரணம், இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறாங்க. அண்ணா பேகன் ஹோம் அப்படிங்கிறவர் 1999ஆம் ஆண்டில் நார்வே நாட்டுக்கு விடுமுறை கழிக்க செல்கிறார். அப்போ பனிசறுக்கு விளையாட்டின் போது எதிர்பாராத ஒரு சம்பவத்தால் 2 மணி நேரம் மருத்துவ ரீதியாக இறந்த நிலையில் இருந்தார். கிளினிக்கலி டெட், மருத்துவ ரீதியாக ஒரு டெட், அவ்வளோதான் அவருடைய. ஆனால் மீண்டும் புத்துயிர் பெற்றார். எங்கே? பனிசறுக்கு விளையாட்டு. அதனால தான் அவங்க அந்த வெப்பநிலையை குறிப்பிடுறாங்க. மனித உடல் 0 டிகிரிக்கு கீழ் சென்றால் என்ன ஆகும்? இது ஒரு சயின்ஸ் இருக்கு இல்லையா? இப்போ இந்த செயல்முறையின் போது உங்கள் உடல் 0க்கும் குறைவான வெப்பநிலைக்கு கொண்டு செல்லப்படும் இந்த ப்ராசஸில், இறந்ததுக்கப்புறம் உள்ளதில். அப்போது கிரையோ ப்ரொடெக்டிவ் திரவமும் செலுத்தப்படுகிறது. ஒரு லிக்விட், அது பேர் கிரையோ ப்ரொடெக்டிவ் அப்படின்னு சொல்கிறாங்க. மனித உடலை 0 டிகிரி கீழே உறைய வைப்பது மட்டும் போதாது, அங்கே கிரையோ ப்ரிசர்வ் செய்ய வேண்டும். இல்லைன்னா எல்லா இடங்களிலும் உறை பனியினுடைய அந்த பனியினுடைய படிகங்கள் இருக்கும், திசுக்கள் அழிந்துவிடும் அப்படி என்கிறார் கென்ஷியோரோ. இந்த இதை நடத்திட்டு இருக்கார், டுமாரோ பயோ நடத்திட்டு இருக்கார். அதை எதிர்க்க உடலில் உள்ள அனைத்து நீரையும் உறையக்கூடிய அனைத்தையும் கிரையோ ப்ரொடெக்டிவ் திரவம் கொண்டு மாற்ற வேண்டும். அதை செய்தவுடன் மிக வேகமாக சுமார் -125 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையை அடைய வேண்டும். பின்னர் மிகவும் மெதுவாக -125 டிகிரி முதல் 196 டிகிரி வெப்பநிலை வரை மைனஸ் வெப்பநிலை வரை செல்ல வேண்டும் அப்படின்னு கென்ஷியோரோ சொல்கிறார். இந்த ப்ராசஸை பற்றி ஒரு சின்ன அவருடைய விளக்கம். பிந்திய வெப்பநிலையில் நோயாளி சுவிட்சர்லாந்தில் ஒரு சேமிப்பு அளவுக்கு, சுவிட்சர்லாந்தில் இருக்கிற ஒரு இதுக்கு மாற்றப்படுகிறார், ஒரு இந்த மாதிரி ஆய்வகத்துக்கு மாற்றப்படுகிறார். அதன் பிறகு காத்திருக்க வேண்டும். இதுதான் கென்ஷியோரோட இது. இவ்வளவு ப்ராசஸ் முடிஞ்சோடனே நீங்கள் காத்திருக்கணும். திட்டம் என்னன்னா, எதிர்காலத்தின் ஒரு கட்டத்தில் மருத்துவ தொழில்நுட்பம் போதுமான அளவு முன்னேறியிருக்கும் போது அப்போது புற்றுநோய் அல்லது நோயாளியின் மரணத்துக்கு எது வழிவகுத்ததோ அதை குணப்படுத்த வழி இருக்கும். மேலும் கிரையோ பிரிசர்வேஷன் செயல்முறையை மீண்டும் தொடங்கிய கட்டத்திற்கே கொண்டு வரும் அது வழி இருக்கலாம். என்ன காரணத்தினால அவங்க டெத் அப்படிங்கிறத ஆறாங்களோ அதிலேருந்து மீட்டு கொண்டு வரலாம். ஆனால் அத்தகைய மருத்துவ தொழில்நுட்பம் எப்போது கிடைக்கும்? 50 வருடமா, 100 வருடமா, 1000 வருடமான்றது தெரியாது. ஆனால் இந்த மருத்துவ தொழில்நுட்பத்தை நோக்கி நகர்கிறார்கள். ஆனால் அது உண்மையில் முக்கியமில்லை. நீங்கள் சரியான வெப்பநிலையில் உடலை வைத்திருக்கும் வரை இது சாத்தியம். இதுக்கு கால வரம்பு கிடையாதுங்கிறாங்க. இங்கே தான் சிக்கல் வருது. கென்சியோரோ சொல்கிறப்போ இதுக்கெல்லாம் நீங்கள் டைம் டியூரேஷன்லாம் போட முடியாது அப்படின்னு. அப்போது கிரையோஜெனிக்ஸ் அப்படிங்கிறது நடைமுறையில் சாத்தியமா அப்படின்னு சில மருத்துவர்கள்ட்ட கேட்கும்போது, கிரையோஜெனிக்ஸ் பற்றி அறிமுகம் இல்லாதவர்களுக்கு இந்த யோசனை முட்டாள்தனமாகவும் அச்சுறுத்தக்கூடியதாகவும் தோன்றலாம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கருத்து. ஆனால் கோட்பாட்டு அளவில் இது ஏன் சாத்தியமில்லை என்பதற்கு எந்த காரணமும் இது வரைக்கும் இல்லை அப்படின்னு கென்சியோரோ கூறினாலும், கிரையோ பிரிசர்வேஷன் செயல்முறைக்கு பிறகு வெற்றிகரமாக உயிர்ப்பிக்கப்பட்ட மனிதர்கள் யாராக இருக்காங்களான்னு கேட்டால் 0, எண்ணிக்கை இல்லை. இந்த செயல்முறையின் திறனை காட்டும் ஒப்பீட்டு விலங்கு ஆய்வுகளும் குறைவு. ஏன்னா முதல்ல விலங்குகளுக்கு தான் எந்த எக்ஸ்பெரிமெண்ட்டாக இருந்தாலும் செய்வாங்க. அதுவும் இப்போது அந்த ஆய்வுகளும் குறைவாக இருக்குது. எம்பாமிங் அப்படின்னு செய்வாங்களே, இறந்த உடலை சிறிது நாட்களுக்கு அதை இப்போ பெரிய தலைவர்கள் இறந்தபோது எம்பாமிங் பண்ணி அவங்கள ஒரு நாள் 2 நாள் வச்சுருந்து எல்லாரும் மரியாதை செலுத்தி அனுப்புறது இருக்கும். அது மூலம் ஒரு எலியின் மூளையை பாதுகாப்பது இப்போதைக்கு அதுதான் சாத்தியம், எம்பாமிங் தான் சாத்தியம். ஆனால் எதிர்கால உயிர்ப்பித்தலுக்காக மனிதர்களின் மூளையும் ஒரு நாள் இப்படி பாதுகாக்கப்படுவது சாத்தியமாகலாம் என்ற நம்பிக்கையை மேற்கூறிய செயல்முறை மட்டும் சொல்லுது. அப்படி சாத்தியம், எலிக்கு சாத்தியமாகுதுன்னா நமக்கு சாத்தியமாகும். ஆனால் இந்த செயல்முறை விலங்கின் இருதயம் துடித்து கொண்டிருக்கும் போதே நிகழ வேண்டும். அதாவது அந்த விலங்கை கொல்றது தான், அதான் அர்த்தம். கென்ஷியோரோ மேலே என்ன பண்ணுறாரு அந்த டுமாரோ பயோ இதாரு, பெரும்பாலான மருத்துவ முறைகள் புதிதாக அறிமுகப்படுத்தும் போது அதை அவநம்பிக்கையுடன் தான் பார்க்கப்படுகின்றன. ஆனால் இந்த திட்டத்திற்கு இருக்கும் எதிர்ப்புக்கு காரணம் மரணத்தில் இருந்து ஒருவரை உயிர்ப்பிப்பது விசித்திரமாக தோன்றுவது. ஏன்னா இந்த காரியத்தை யாருமே செய்யலை இது வரைக்கும். ஒரு இதிகாசங்கள்லையும் ஒரு நம்முடைய இயேசு பெருமான், நம்ம இதில் சொன்னால இயேசு பெருமான் மட்டும்தான் அப்படி பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறோம். அப்போ இது எப்படி இதாகும்? சீலிகன்ஸ் எனப்படும் ஒரு நூற்புழு கிரையோ பிரிசர்வ் அப்படி செய்யப்பட்டு மீண்டும் முழு செயற்பாட்டுக்கு திரும்ப முடியும் என்பதை காட்டும் ஆராய்ச்சி ஒரு உயிரினம் மரணத்தை கடக்க முடியும் என்பதற்கான சான்றுகளை ஊக்குவிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. C.elegans எனப்படும் ஒரு நூற்புழு அது வந்திருக்கு. அதனால ஒரு உயிரினம், அதாவது புழுவோ மனிதனோ எலியோ அமீபாவோ எதுவாக இருந்தாலும் அதில் ஒரு உயிர் இருக்குது. அந்த உயிர் மீண்டு வந்திருக்கிறதுனால ஏன் மனித உயிர் வரக்கூடாதுன்னு ஆராய்ச்சி பார்க்கலாம். ரோடன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழில் வந்து கொறித்துண்ணிகள்.
உறுப்புகள் வந்து புத்துயிர்ப்பதற்கான சில சான்றுகளும் இருக்குது. 2023ஆம் ஆண்டில் மினசோட்டோ ட்வின் சிட்டிஸ் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் எலிகளின் சிறுநீரகங்களை 100 நாட்கள் வரை கிரையோஜெனிக் முறையில் சேமித்து வச்சிருந்திருக்காங்க. இதுவும் நடந்திருக்கு. மீண்டும் அதே சாதாரண புள்ளி கொண்டு வந்து கிரையோ ப்ரொடக்டிவ் திரவங்களை அகற்றி அவற்றை மீண்டும் 5 எலிகளுக்கு பொருத்தி பார்த்துருக்காங்க. 30 நாட்களுக்குள் அந்த உறுப்புகள் முழு செயல்பாடுக்கு மீட்டெடுக்கப்பட்டது. இது நல்ல விஷயம்தான். இப்படி வருது அவங்க. இன்னும் பல விஷயங்கள் உள்ளன. அதை யாரும் முயற்சிக்கவில்லை என்பதால் அது பயனளிக்காது என்ற எண்ணம் உள்ளது. முயற்சித்தால் தான் பயன்கள் தெரியும்னு கென்ஷியோரோ சொல்றார். அவர் அவருடைய ஆராய்ச்சிகளை சொல்லிட்டு வர்றார். அதே சமயம் ஒரு முறை முயற்சி பார்த்தால் மட்டுமே அது பயனளிக்காது என்பதையும் தெரிந்து கொள்ளும். முயற்சி பண்ணி பார்த்தா தானே தெரியும் அது பயனளிக்குதா இல்லையான்னு. கொறித்துண்ணிகள் அல்லது புழுக்கள் போன்றவற்றுக்கு பொருந்துகிற பல மருத்துவ ஆராய்ச்சிகள் மனிதர்களுக்கு பொருந்தாது அப்படிங்கிறதையும் ஒரு மருத்துவ ஆய்வு சொல்லுது. அப்போ மனித ஆயுளை நீட்டிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் இப்போ வருது, கான்செப்டில் வருது. ஃபைனலாக என்ன சொல்கிறோம், கிரையோஜெனிக்ஸ் என்பது அதிகரித்து ஒரு மனித ஆயுள் நீட்டிப்பு குறித்த விவாதங்களின் ஒரு பகுதி தான். நீண்ட ஆயுளை பற்றிய விஷயத்தில் இப்போது விவாதங்களே அதிகம் இருக்கிறது. நல்ல ஆரோக்கியத்துடன் இருந்தால் அதிக ஆண்டுகள் வாழ முடியும் அப்படிங்கிறதையும் உறுதிப்படுது இப்போ இருக்கிற ஆய்வுகள். ஆனால் வழக்கமான உடற்பயிற்சி, நன்றாக சாப்பிடுவதை தாண்டி நடைமுறை ஆராய்ச்சி இந்த விஷயத்தில் மிக குறைவாக தான் இருக்குது. நல்லா சாப்பிடுங்க, உடற்பயிற்சி பண்ணுங்க. கோயன் கிரையோஜெனிக்ஸ் பற்றிய ஒரு கோயன் வந்து ஒரு கிரையோஜெனிக்ஸ் பற்றி இன்னொரு பார்வையை முன்வைக்கிறார். யார்? லண்டன் கிங்ஸ் யூனிவர்சிட்டியினுடைய நரம்பியல் நிபுணர். இது ஆன்டிஃப்ரீஸ் தொடர்பாக இருக்கும் ஒரு தவறான நம்பிக்கை மற்றும் உயிரியல், இயற்பியல் மற்றும் இறப்பு ஆகியவற்றின் இயல்பு பற்றிய தவறான புரிதல் தான் திரும்பவும் சொல்றார் அவர். இதயம் துடிப்பதை நிறுத்தியதுடன் தனது செல்கள் சிதைவடைய தொடங்குகின்றன. இதனால் பெரும் சேதம் ஏற்படுகிறது. ஒரு உடல் பின்னர் கிரையோ பிரஷர் மூலம் நிலையில் நிலையிலிருந்து மீண்டும் சாதாரண நிலைக்கு வரும்பொழுது மரணத்திற்கு பிந்தைய கட்டத்தில் நடந்த அனைத்து சிதைவுகளும் இப்போது மீண்டும் தொடங்கும் அப்படிங்கிறத கோயன் நரம்பியல் நிபுணர். அதாவது திரும்ப அப்படியே தான் இருக்கும், அதில் ஒன்றும் பெருசாக மாற்றம் வராதுன்னு தான் அவங்க சொல்கிறாங்க. கோயன் அந்த நரம்பியல் நிபுணர், கிங்ஸ் யூனிவர்சிட்டியினுடைய, லண்டன் கிங்ஸ் யூனிவர்சிட்டியுடைய நிபுணர் சொல்கிறார். இங்கே கிரையோஜெனிக்ஸ் மீது நாம் கவனம் செலுத்த வேண்டும் என்று கவனம் செலுத்துங்க. ஆனால் திசுக்கள், உறுப்புகள் போன்றவற்றை மிக குறைந்த நிலையில் நீண்ட கால கிரையோ பிரிசர்வேஷன் மூலம் சேமித்து வைப்பது பின்னர் பயன்படுத்தலாம் என்பது ஒரு ஆய்வுக்கு உட்பட்டதுதான்றார். அப்போது டுமாரோ பயோ நிறுவனத்தினுடைய வாடிக்கையாளர்கள் உடல்கள் சுவிட்சர்லாந்தில் ஒரு லாப நோக்கம் இல்லாத சேரிட்டபிள் ட்ரஸ்டில் அறக்கட்டளையில் சேமிக்கப்படுது. இது உலகின் உடல்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் அப்படின்னும் கென்ஷியோரோ அந்த டுமாரோ பயோடைய இயக்குனர் சொன்னார். ஆனால் பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு வரப்போகும் ஒரு சந்ததியினருக்கு நீண்ட காலமாக உபயோகிக்கப்பட்ட அவர்களது முதியாருடைய சடலத்தின் பொறுப்பை திடீரென்று கொடுப்பது என்றால், ஏன்னா இது ஆகலைன்னா திரும்ப அவங்க சந்ததிக்கு தான் கொடுக்கணும். அந்த சூழ்நிலையை கொஞ்சம் விசித்திரமாக தான் கற்பனை பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு. இப்போது செயல்முறைக்கான அதீத செலவாகுது 1.78 கோடி. இதை வந்து யாரும் தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பகுதியாக சேமிச்சு வச்சதெல்லாம் கொண்டு போய் 2 கோடியை கொடுத்து அந்த இதை ஏற்படுத்துவாங்களா?
அப்படி ஒரு செலவு பண்ணுவாங்களா? ஏன்னா இதுக்கு ஆகிற செலவு வந்து இறந்ததுக்கப்புறம் ஆகிற செலவு. இருக்கும்போது ஒருத்தர் 2 கோடி செலவு பண்ணி அவர் பிழைக்க வச்சாலும் பரவாயில்ல, இறந்ததுக்கப்புறம் இது ஆகுமா ஆகாதான்னு தெரியாமல் இந்த செலவு யாரும் பண்ணுவாங்களா? அப்போ ஒரு முறை இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு நினைக்கிறவங்க அதீத காசு உள்ளவங்க தான் இதை செய்யணும். அப்போ அப்படி யாரும் செய்வாங்களா அப்படிங்கிறத கேட்கும்போது ஒருத்தர் சொல்கிறார், ஒருத்தர் வந்து அவருடைய 80வது வயசில் ஒரு உல்லாச படகு வாங்குறாரு. அது இன்னும் ஒரு 5 வருஷம் இருப்பாரோ 10 வருஷம் இருப்பாரோ, ஆனால் அவர் இன்வெஸ்ட் பண்ணது பல லட்சம் டாலர்ஸ். அப்படி ஒவ்வொருத்தருக்கு தன்னுடைய இறுதி காலங்களில் சில ஆசைகள் இருக்கும், அதை ஏன் நம்ம செய்யக்கூடாது அப்படின்றது தான் இந்த டுமாரோ பையோடைய கென்ஷியோருடைய கூற்றாக இருக்குது. எப்படி இருந்தால் நீண்ட ஆயுள் என்பது ஒரு மனிதனுக்கு சாபமா வரமா அப்படிங்கிறது இன்னும் கேள்விக்குறிதான். அதை அத்தனை எளிதாக நாம் வரையறுக்க முடியாது. ஒரு சரித்திரத்தில் ஒரு நாம் கடவுளாக மதிக்கக்கூடிய இயேசுபிரானுடைய மறு உயிர்த்தெழுப்பு என்பது நமக்கு பரவசம் தரலாம், அருள் பாலிக்கிறதாக நாம் பிரார்த்தனைக்கு பயன்படுத்தலாம். ஆனால் இது ஒரு சாதாரண மனிதனுடைய வாழ்க்கையில் மீண்டும் உயிர்ப்பித்தல் என்பது எத்தனை தூரம் அது அவனுக்கு சாத்தியமாக அமையும் அல்லது எத்தனை தூரம் பயனாக அமையும், இது சற்று கேள்விக்குரிய விஷயம்தான். இருப்பினும் சிலர் மகிழ்ச்சியான வாழ்க்கை, தன் தந்தை மீண்டும் உயிரோடு வந்தால் நல்லதுதானே என்று நினைக்கலாம். அப்படி இருப்பவர்களுக்கு தன் தாத்தாவை உயிரோடு பார்க்கிற பாக்கியம் பேரன்கள் கிடைக்கலாம். இந்த வகையில் பார்த்தால் இது ஒரு சாத்தியம். எதுவுமே மருத்துவ சாத்தியம் தானே. எத்தனை வருடங்களுக்கு பிறகும் இந்த வீடியோவை பார்க்கும்போது அவங்களுக்கு தோணும் இல்லையா? அதான உண்மை. பாருங்க, தொடர்ந்து சேனல் பாருங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்க. நன்றி.